ஹாய், நமஸ்காரம். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல சித்திரை மாதத்தில் வர்ற பௌர்ணமி தினத்தை தான் நாம் சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடுறோம். அந்த சித்ரா பௌர்ணமி எப்போ வருது, அதுக்கு உண்டான சிறப்புகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல சித்ரா பௌர்ணமி எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாமா? ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு ஆரம்பிக்குது. அடுத்த நாள் பன்னெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ராத்திரி பத்து நாற்பத்தி நான்கு மணி வரைக்குமே இருக்குது. இந்த சித்ரா பௌர்ணமியோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா எக்கச்சக்கமாக நிறைய சொல்லிகிட்டே போகலாம். மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலுமே இந்த சித்திரை மாதத்தில் வர்ற பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம். அதுதான் இந்த சித்ரா பௌர்ணமி நாள். இன்றைக்கி எல்லா விதமான தெய்வ வழிபாடுகளுமே பண்ணலாம். முதல்ல முழு முதற் கடவுளான சிவபெருமான். சிவபெருமான் அப்படின்னு எடுத்துட்டாவே கிரிவலம் போகிறதுக்கான ஒரு சிறந்த நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. திருவண்ணாமலை மாதிரியே இந்த கிரிவலம் போகிறதுக்கு நிறைய திருக்கோயில்கள் இருக்குது. அதில் கிரிவலம் போகிறதுக்கும் ஒரு சிறந்த நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. சிவபெருமானை வழிபடுறதுக்கு ஒரு சிறந்த காலம்தான் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அம்பிகைக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நாராயணருக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். நாராயணருக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கிற சத்தியநாராயண பூஜையை இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணினோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் வைகையில் அழகர் எழுந்து அருள்றதும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். சித்திரகுப்தருடைய வழிபாடு நடக்கிறதும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கணக்கை ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த கணக்கை ஆரம்பிக்கிறதும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். இப்படி சித்ரா பௌர்ணமியை பற்றி நிறைய நாம் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளவு சிறப்புகள் இருக்குது இந்த சித்ரா பௌர்ணமியில். அதுக்கப்புறம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தர் வழிபாடு ரொம்பவுமே முக்கியம். இந்த சித்திரகுப்தர் வழிபாடு ஏன் முக்கியம் அப்படின்னா, அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பாவ கணக்குகளை மாற்றி புண்ணிய கணக்காக எழுதிடுவார் அப்படின்றதெல்லாம் நிச்சயமாக கிடையாதுங்க. நம்முடைய பாவ கணக்கு எல்லாமே அவர் மாற்றியெல்லாம் எழுத மாட்டார். கணக்கை மாற்றி எழுதுகிற வேலையெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. அவர் என்ன செய்வார் அப்படின்னா, பாவங்கள் செய்யக்கூடிய அந்த புத்தியை குறைச்சி புண்ணியம் செய்யக்கூடிய நல்ல புத்தியை நமக்கு கொடுப்பாரு. அதனால தான் நாம் சித்திரகுப்தரை அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். அன்னைக்கு அவரை வழிபாடு பண்ணும்போது பால், தயிர், உப்பு இதெல்லாம் இல்லாமல் பத்தியமாக விரதம் இருந்து சில பேர் வழிபடுவாங்க.
இந்த நோட்டு புக்கை வச்சு வழிபடக்கூடியவங்களும் இருப்பாங்க. சில பேர் வந்து அந்த ஒன்றாம் தேதி அன்னைக்கு கணக்கு துவங்குவாங்க இல்லையா, அன்னைக்கு துவங்காதவங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கணக்கை துவங்குவாங்க. அதனால் சித்திரகுப்தருக்கு விரதம் இருக்கிறவங்க காலையில இருந்து சாயந்தரமாக பூஜையை முடிச்சுட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை, பௌர்ணமி விரதம் தான் இருப்போம் அப்படின்றவங்க சத்யநாராயணர் பூஜை செய்யறது ரொம்பவுமே விசேஷம். பொதுவாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லாமல் மற்ற பௌர்ணமி நாளில் இந்த பூஜை பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. சித்ரா பௌர்ணமியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் சத்யநாராயணா பூஜை பண்ணுறவங்களும் அன்னைக்கு தாராளமாக பண்ணலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் போய் எம்பெருமான தரிசனம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போய் கூட வலம் வரலாம். அதுவும் முடியல அப்படின்னா வீட்லேயே கூட வழிபாடு பண்ணலாம். எப்படி அப்படின்னா சாயங்கால வேளைகளில் பூஜை பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் தேதி ராத்திரி வரைக்குமே பௌர்ணமி இருக்குது. அதனால் இந்த ராத்திரி ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு அப்புறமா பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூட. ஏன் அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்றது இரவு நேரத்தில் பண்ணுறது அப்படின்றது தான் ரொம்ப விசேஷம். அதனால் ரொம்ப நிதானமாக பொறுமையாக எங்கே நிலா தெரியுதோ, பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ எங்கே சந்திர பகவான் நமக்கு முழுமையாக காட்சி கொடுக்குறாரோ அப்போ அவருக்கு முன்னாடி தீபங்கள் ஏற்றி, அதாவது அஞ்சு தீபங்கள் ஏற்றலாம், ஒன்பது தீபங்கள் ஏற்றலாம், பதினோரு தீபங்கள் ஏற்றலாம். நமக்கு எப்படி வசதியோ அப்படி ஏற்றலாம். ஆனால் இதில் கண்டிப்பாக ஒரே ஒரு நெய் தீபமாவது இருக்கணும். தீபங்கள் ஏற்றின பிறகு சந்திரனுக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டின பிறகு அந்த தீபத்தை அண்ணாமலையாரை நினச்சி வழிபாடு செஞ்சு, அண்ணாமலையாரே நீ இருக்கிற திசைக்கு என்னால் வர முடியல, இங்கிருந்தே ஜோதி ஸ்வரூபமாகிய உன்னை நான் வணங்குறேன் அப்படின்னு அண்ணாமலையாரை நாம் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு சந்திர பகவானுக்கு நைவேத்தியமாக இந்த சித்ரா அன்னங்களை நைவேத்தியமாக பண்ணணும். அன்னைக்கு சிறப்பே இந்த சித்ரா அன்னங்கள் தான். சித்ரா அன்னங்கள் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் பண்ணலாம், புளி சாதம் பண்ணலாம், தயிர் சாதம் பண்ணலாம், எலுமிச்சை சாதம் பண்ணலாம். இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தயிர் சாதம் ஆகாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் எல்லா விதமான அன்னங்கள் அப்படின்னு பண்ணும்போது தயிர் சாதமும் தாராளமாக பண்ணலாம். ஒருவேளை சித்திரகுப்தர் அந்த விரதம் இருக்கிறவங்க தயிர் சாதம் மட்டும் விட்டுட்டு மற்ற அன்னங்களை பண்ணலாம். இந்த பலவிதமான சாதங்களை ரெடி பண்ணின பிறகு முதல்ல வீட்டில் இந்த அன்னங்களை வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வச்சு பூஜை பண்ணலாம். இந்த பூஜையை முடிச்சுட்டு அப்படியே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமா உக்காந்து அந்த நிலா சோறு சாப்பிட்லாம். அன்னைக்கு விசேஷமே நம்ம எல்லாரும் ஒன்றா உக்காந்து உணவு சாப்பிட்றது தான். இந்த நிலா சோறு சாப்பிடலாம், பாடலாம், ஆடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ராத்திரி அந்த பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் நமக்கு ரொம்பவுமே மன அமைதியை கொடுக்கும். பொதுவாக நாம் சந்திர பகவான வழிபாடு பண்ணாலே மன அமைதி, மன தெளிவு அப்படின்றது நமக்கு தரக்கூடியவர் தான் இந்த சந்திர பகவான். அதனால் மனசில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா சந்திர பகவானை இந்த நாளில் வழிபாடு பண்ணலாம். பௌர்ணமி திருநாள் ஏகப்பட்ட விசேஷங்களை கொடுக்கும். மனசில் ஏகப்பட்ட பிரச்சனை, குழப்பம், மன தெளிவு இல்லை, எந்த முடிவு எடுக்கிறது அப்படின்னு எந்த தெளிவும் இல்லை அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை நாம் செஞ்சால் ரொம்பவுமே சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். ஏன் அப்படின்னா சித்ரா பௌர்ணமி எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது. அதனால் கண்டிப்பாக அன்னைக்கு கோவிலுக்கு போக முடிகிறவங்க போங்க. அடுத்தது ரொம்ப முக்கியம், முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு அன்னதானம் செய்யறது ரொம்பவுமே சிறந்தது. அது பகலில் செஞ்சாலும் சரி, இல்லை இரவில் செஞ்சாலும் சரி, பௌர்ணமி தோறும் நாம் அன்னதானம் செய்ய செய்ய கடன் பிரச்சனை, செல்வம் தங்க மாட்டேங்குது, இல்லை பணம் வருது போகுது, இல்லை நோயாக வந்துட்டுருக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை வீட்டில் எப்போவுமே சண்டை சச்சரவு, பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டேன்றாங்க, இப்படி எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது தான் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய அன்னதானம். அன்னதானம் செஞ்சுட்டு வீட்டில் இருக்கிற கடவுளையும் கோவிலையும் உள்ளன்போடு நாம் வணங்கணும். சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது தான். மதுரையில் நடக்கிற இந்த விசேஷம் ஒரு ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்குமே நடக்கிறது தான் அப்படின்னாலும் ஒவ்வொரு வருஷமுமே அந்த அழகரை பார்க்கறதுக்கு வர்ற கூட்டம் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வானத்தில் முழு நிலவு எப்படி ஜொலிக்குதோ அதே மாதிரி தலை நிறைய மல்லிகைப்பூவை சூட்டிட்டு அழகரை தரிசிக்கிற வர அந்த கூட்டம் கூட்டமாக வர்ற பெண்களை பார்க்கறதே வந்து ஒரு தனி சிறப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அழகர் மலையிலிருந்து இறங்கி மதுரை வந்து ஆற்றுல எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துட்டு மறுபடியும் அழகர் மலைக்கு திரும்புகிற வரைக்கும் சாமி என்னைக்கு எங்கே இருக்குது அப்படின்றது தான் அந்த சித்திரை திருவிழாவில் மதுரைக்கு வர்ற மக்களோட முக்கிய கேள்வியாக இருக்கும். தன்னோட தங்கை மீனாட்சிக்கும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கிற செய்தியை கேள்விப்பட்டு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்தோட அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையிலிருந்து இறங்கி சகல கோலாகலங்களோட மதுரையை நோக்கி வர்றார். வர வழி எங்குமே பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறதால தங்கையோட திருமணத்தை பார்க்க முடியாமல் போயிடுது. அந்த சோகத்தோட வைகையில எழுந்தருள்றார் அப்படின்றது ஒரு புராண கதை. அந்த திருமணத்துக்கு வரும்போது கள்ளழகர் எப்படி வந்தார் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்வாங்க.
கள்ளர் கொண்டை போட்டு கொண்டையில் குத்திட்டி கையில் வந்து வளைதடி இடுப்பில் ஜமதாடு அப்படின்னு விதவிதமான ஆயுதங்களோட மதுரையை நோக்கி வந்தார் அப்படின்றது புராணங்கள். இப்படி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கள்ளழகரை அலங்கரிக்கிறதுக்காக அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் எல்லாமே ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள்ளே சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா அப்படின்னு நிறைய கலர்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோவிலில் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ளே கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த கலர் புடவை சிக்கிதோ அது வந்து கள்ளழகர் ஆற்றில் இறங்குற அந்த நாள் வந்து கள்ளழகருக்கு அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றுல இறங்குறாரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. பச்சை கலரில் கட்டிட்டு வந்தால் நாடு வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும் அப்படின்றது, சிவப்பு கலரில் கட்டிட்டு வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளை மற்றும் ஊதா கலரில் கட்டிட்டு வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டிட்டு வந்தால் அந்த வருடத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருக்கிறதால ஆற்றுல இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டு உடுத்தி வரப்போறாரோ அப்படின்னு பக்தர்கள் எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க. எப்படி மலையை விட்டு இறங்குற அழகரை எதிர்கொண்டு அழைத்து மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி அவரை வழி அனுப்பவும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரையில் கூடியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இனி கள்ளழகர் மதுரைக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணுமே அப்படின்ற ஒரு கவலை தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. இதில் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்மளுடைய கடமைகளை கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இறைவனை உள்ளன்போடு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் ஒரு இரண்டு உயிரினங்களுக்காவது நாம் அன்னதானம் பண்ணுவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு தோணினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதாவது நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் முன்னாடியே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks, bye.